Hello friends, welcome to Subasri Jamuna channel. உங்களுக்கு வந்து கோல்டு, சளி எந்த மாதிரி ஏதாவது இருக்காங்களா? இல்லை உங்கள் வீட்டு குட்டி குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? அப்போ கவலையே படாதீங்க. உங்களுக்கான ஒரு ரெசிபி தாங்க இது. என்னன்னு பார்க்குறீங்களா? கற்பூரவள்ளி ரசங்க. ரொம்பவும் ஒரு மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறது இது. இதில் இருக்கிற சத்துக்கள் நம்ம வந்து டெய்லியும் கஷாயம் வச்சு குடித்தாலும் குழந்தைங்களுக்கு அது வந்து கசப்பாக இருக்கும். நம்ம வந்து ரசமோ இல்லை சூப்போ வச்சு கொடுத்தோம்னா நல்லா வாய்க்கு ருசியாக நல்லா கம கமன்னு இருக்கும். இன்னொரு டைமும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இப்போது வந்து கற்பூரவள்ளி ரசம் வந்து வைக்க போகிறோம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு கம்மியான ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கற்பூரவள்ளி தழையிலேயே வந்து அதில் காரம் அதிகமாக இருக்கும். கற்பூரவள்ளி தழையை வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அதில் மண்ணெல்லாம் தூசி எல்லாமே இருக்கும். அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் தக்காளி, இது எல்லாமே சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக நம்ம பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம்? மிளகு சீரகம் நம்ம இடித்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பேஸ்ட்டு மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அதில் வந்து இந்த கற்பூரவள்ளி தழையில் இருக்கிற அந்த சாரெல்லாம் வரும். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. இந்த இலையில இருக்கிற தண்ணி, தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து அதில் வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து அதுவும் மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறோம். ரொம்ப நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். மண் சட்டியை வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முழு மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து பூண்டை வந்து ஒரு ஆறு பல் பூண்டை நான் தோலோடு இடித்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த பூண்டை நம்ம தோல் எடுத்துகிட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லியோட அந்த காம்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கணும் இடிச்சிட்டு. இந்த அது எல்லாமே வந்து அந்த சாரெல்லாம் இறங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு தூள், கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சப்பொடி, இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து ஒரு கொஞ்சம் வாட்டி வந்து கலக்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கிறேன் நான். அதில் வந்து கரைச்சி உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த நல்லா வந்து நுர கட்டி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. ரொம்ப வந்து வாசனையாக நல்லா கம கமன்னு வந்து ஒரு ர கற்பூரவள்ளி ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எந்த ஒரு ரசப்பொடியோ இல்லை கடையிலேருந்து வாங்கி எதுவுமே போடல. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்லேயே அப்போவே மசாலா அரைச்சி நம்ம வந்து இந்த ரசம் வச்சுருக்கோம். அதுவும் இந்த மழை குளிர் இந்த டைமில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சளி, இருமல், ஃபீவர் இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த ரசத்தை வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்னவங்கள பெரியவங்க வரைக்கால எல்லாருமே சாப்பிட்லாம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரசம். இப்போ ரசம் வச்சாச்சுங்க. நம்ம வந்து ரசம் சாதம் சாப்பிட பிடிக்கலனாலும் ஒரு டம்ளர் நீங்கள் ஊற்றி கொடுத்துருங்க. அப்படியே குடித்தாலுமே நல்லாயிருக்கும். அந்த வந்து தொண்டைக்கு எதமாக. இப்போ வந்து நான் சுபாக்கு வந்து சாதம் ஊட்டி விட போகிறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு கோல்டாக இருக்கிறதுனால. உங்களுக்கு பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.